നീ ഇടന്നേ നിങ്ങ മൊግዳ ആ ആണേ തിന്നുന്നോതനേ ഉനക്കുടാ എന്തിക്കായതാ മരുന്നേലായിട്ട് നീയെടത്താൻ എന്ന് നിന്നതോദുന്നോതനേ പറവളവ வேற என்னன்னே வந்துடா ஆ ஒரேதுவானது என்ன நோட்டன அது என்ன நீ ஏன் சலன கோதிస్తున్నాவே ஆவனா நீ கேப்பற நம்ம மார்புட்டி கொண்டு வந்துட்டே இருக்க நம்ம யுவரண டப்பல் தின்னாரா வந்து பார்த்தா என்ன நீ ஏன் டப்பல் தின்னுறாய் யுவரண டப்பல் தின்னாரா ஆவனா மூவேடு தின்னான் அதுக்கே நீ வேணும் வந்து ஒரு தாரி கொட்டேன் தான நம்ம சாம்பல் போட்டு ஆ மார்புட்டி எந்த தால் சேத்து குதிச்சிருந்தீங்களா ஜெனககாதிரே ஊனா பாபுராஜ் ஜோடி போட்டோம் தமிழ்நாடு கர்நாடக போட்டா தூட்டுக்கு కొంచెం అర్థం కాదు దానికి నా మాట నుంచే யாப்பையானானே எப்பல்லாம் வருது நீங்கலாம் நம்ம பார்ட்டி போனப்ப கரெக்ட்டா கெளர பதிஞ்சிருவானா திருப்பி அந்த ப குப்புட்டனடா அத போய் ஃபாரண்ட்வல்லி புடிச்சறப்ப தலைய வச்சான் ஓன்னா